ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் வீட்டாண்ட இருக்கிற சின்ன பசங்க எல்லாருமே வந்து கூட்டாஞ்சோறு செய்கிறாங்க. கூட்டாஞ்சோறுனா என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல? சின்ன வயசில் நைன்டிஸ் கிட்ஸ்லாம் தெரியும், இல்லை அதுக்கப்புறமா இருக்கவங்களுக்கும் தெரியும். பட் இப்போ மினியேச்சர் குக்கிங்னு மாறிடுச்சு. ஆனால் அப்படிலாம் செய்யல. வீட்டில் இருக்கிற பாத்திரம் பக்கத்தில் எல்லாரும் எத்தனை பேர்லாம் போய் செய்கிறாங்களோ அவங்க வீட்டில் இருக்கிற பாத்திரம், வெங்காயம், தக்காளி, அப்புறம் தேவையான பொருட்கள்லாம் வீட்டிலேருந்தே எடுத்து செய்கிறது தான் கூட்டாஞ்சோறு. கடையில் எதுவுமே வாங்கக்கூடாது, இருக்கிறத வச்சு என்னென்னலாம் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். சின்ன வயசு சின்ன வயசுல செஞ்சது எல்லாமே உங்களுக்கு ஞாபகம் வரும். அதை பார்க்கும்போது ஆசையாக இருக்கும். ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
உருளைக்கிழங்கு வச்சிருக்கோம் நாங்க.
ஏரில் இதில் என்னம்மா பண்ணுறீங்க சொல்லுங்க. இங்கே கண்ணு கண்ணு வேற எரியுது.
நாங்க உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு வச்சிருக்கோம் அதுக்குள்ள.
உருளைக்கிழங்க கொஞ்சம் திறந்து காட்டுறீங்களா?
ஆ
வியூவர்ஸ் பார்ப்பாங்க.
இதோ உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு வெந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக என்னென்ன செய்கிறாங்கன்னா சாப்பாடு, ரசம், உருளைக்கிழங்கு ஃப்ரை, வெஜிடபிள் பிரியாணி, பானிபூரி, கேசரி. இவ்வளோ ஐட்டம்லாம் நம்ம கூட்டாஞ்சோறுல செஞ்சுருக்க மாட்டோம். ஆனால் இப்போ இருக்கிற பசங்க செய்கிறாங்க. அதுக்கான இன்க்ரீடியன்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
வந்துட்டான் ஒருத்தவன்.
இருமா, எங்கம்மா காட்டுமா தயிர் பச்சடியை. இதுதான் தயிர் பச்சடி. தயிர் பச்சடி செஞ்சாச்சு. அப்புறம் இது என்னதுமா? பானி தண்ணி. பானிபூரிக்காக பானி தண்ணி செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு, ரசம் எல்லாமே ப்ரிப்பரேஷன்லாம் முடிஞ்சிச்சு. பாஸ்மதி ரைஸு, அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அப்புறம் இருங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம் என்னென்ன பண்றாங்க.
ஐயோ, என்னால
நீங்க எப்போ கூட்டாஞ்சோறு ஆக்க போறீங்க? நீங்க என்ன செய்ய போறீங்க இன்னைக்கு?
யாரோ ஃபோன் பண்ணாங்க, விட்டுருங்க.
நீங்களும் ஜாயின் பண்ணிருக்காங்க. இவங்களுக்காக நானும் பொருள்லாம் நிறைய கொடுத்துருக்கேன். ஸோ இவங்களுக்கு சாப்பாடு வேணும்.
நானும் குடுத்துருக்கேன்.
ஆ எல்லாருமே இங்க இருக்கிற குட்டீஸ் எல்லாருமே சேர்ந்து சாப்பாடு, அப்புறம் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாருமே கொடுத்து, சாப்பாடு இல்லை அரிசிலாம் கொடுத்துருக்கோம். எல்லாருக்குமே இங்கே வீடு சுற்றி நாலு வீடு இருக்குது. நாலஞ்சு வீட்டுக்கு தான் அவங்க எல்லாருக்காகவும் சேர்த்து சமைக்கிறாங்க, சின்ன சின்ன பசங்களாம் சேர்ந்து. ஸோ அவங்க
வீட்ல இருக்கேன்.
இசை இனியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. அதையும் மீறி நல்லா வருதான்னு பார்ப்போம்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
இப்போ நடுவில் இவன் என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறேன். ஆக்சுவலாக நாளாக வந்து செய்யலை, என் பாப்பாக்காக திங்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். சரி, ஹாய் சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சாப் சாப்பிட்டீங்களா? லன்ச் டைம் இப்போ ஒரு டுவெல் ஃபிஃப்டீன் ஆகுது. இவங்க ஒரு ஒன் ஓ கிளாக்குள்ள முடிப்பாங்கன்னு நினைக்கிறோம். வீட்லேயும் சாப்பாடு செஞ்சாச்சு. இது சும்மா ஒரு ஜாலிக்காக.
இப்போ என்னமோ செய்கிறாளுங்க, உருளைக்கிழங்கு கட் பண்ணி போடுறாளுங்க பொட்டேட்டோ ஃப்ரைக்காக. முன்னாடி வே உருளைக்கிழங்கு வேக வச்சாங்க. ஆனால் அது வந்து பானிபூரிக்கு வந்து அந்த மசாலா செய்யறதுக்காக மசிக்கிறதுக்கு இது தனியாக பொட்டேட்டோவை கட் பண்ணிட்டு போடுறாங்க. ஆக்சுவலாக இது ஒயிட் ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷும் வெஜிடபிள் ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷும் இதான்.
ஹாஸ்னி எழுந்துரு ஹாஸ்னி.
அடுத்து கேசரி செய்கிறாங்க.
பொரிக்கிறப்பலாம் உட்காந்து கொஞ்சம்
கலர் பவுடர்லாம் போட்டிங்களாம்மா?
ஆ போட்டாச்சு.
ஏலக்காய். ஓகே, சூப்பர். கிளறாத, அப்படியே கொதிச்சதுக்கு அப்புறம் போடுங்க.
ஆ கிளறாத.
சக்கரைலாம் ஆட் பண்ணிட்டீங்களா?
இல்ல, இனிமேட் தான் ஆட் பண்ணணும்.
இப்ப போடணும்.
வெயிலில் எப்படி இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறீங்க?
ஒரு ஜாலின்னு சொல்லு, ஜாலின்னு சொல்லு.
அது பண்ணா ஒரு ஜாலி, ஒரு ஜாலி இது பண்றதுக்கு.
இது பண்ணுறதுக்கு ஒரு ஜாலி,
ம் கிளறாத.
ஒரு பெரிய டாஸ்க் தானே?
சரி,
சொல்லுங்க.
அது ஒரு பெரிய டாஸ்க் தான். ஆனா இது பண்றது ஜாலியா இருக்கேன்.
ரொம்ப குஷியோ
ஆமாம், ஜாலி தான்.
யார் நாளைக்கு பாத்ரூம்ல உட்கார போறாங்க?
தம்பி?
யாரோ ஒரு பையன் புதுசாக வந்திருக்கு.
போங்க தம்பி.
நீங்கள் யாருமா? நீங்களும் கூட்டாஞ்சோறு ஆக்க போறீங்களா?
பங்கெட்டா இது டவுட்.
இல்லைங்களா?
இது அங்க இருக்கிறது நல்லா இருக்கும்.
உங்கள் பேரை கொஞ்சம் சொல்லுங்க, சொல்கிறீங்களா?
இது வேணாம், டவுட் ஆகுது. அது என்ன மேல
சக்தியா? ஓகேடா.
கொதிக்குது.
சர்க்கரை எல்லாம்
இப்பதான் ஊத்தணும் பார்த்தா எனக்கு.
ஆட் பண்ணுறாங்க.
சின்ராச கையிலேயே முடிஞ்சு.
அதை பார்க்கணும், செக் பண்ணணும். பத்தல செக் பண்ண, இல்லைன்னா அப்புறமா ஒரு மாதிரி.
ஏய், அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். ஏய், அது உள்ள தெரியல.
கூட்டாஞ்சோறுக்காக நீங்கள் என்னென்ன திங்ஸ் உங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்க?
என்னென்ன போட்ட, என்னென்ன எடுத்துன்னு வந்த? மசாலா.
மசாலா,
என்னென்ன மசாலா எடுத்துகிட்டு வந்தீங்க?
காய்கறி, இன்னும் காய்கறி,
ம் அப்புறம்
என்னம்மா எடுக்கிற?
எண்ணெய்.
சக்கரை.
எண்ணெய் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தீங்க. நான் எங்கள் வீட்டில் கேட்டாங்க. புளி.
புளி,
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
சரி சரி, தெரியல போல. எடுத்துகிட்டு வந்தது நீங்கள் தான்.
என்ன?
ஆ புடிச்சுக்கோ கையில, கையில புடிச்சுக்கோ.
பிடிச்சிக்கொடி.
பாட்டி இது உள்ள தள்ளுங்க பாட்டி.
ஆ, அதவே தல. டேய், அவங்க தலை சொல்றிய கையில இருக்கு.
ஆ
அவங்களாம் தள்ளுவாங்க.
கையில அதுக்கு நிப்பியா?
சுட சுட. ஆமாடா,
என்ன எல்லாருமே சூனா பானா ஆயிர முடியுமாடா?
அவ எப்படி கையிலே தள்ளுறீங்க?
உன் கையை பத்தும், அந்த சைடு குடுத்துரு அவகிட்ட.
அவங்களுக்கு அது பெருசாக தெரியாது, பழகி போச்சு.
அப்படியே அங்க பாருங்க.
சொல்லுங்கடா. இரு, இது விடு, விடு விடுப்பா.
அந்த இது அங்க பாருங்க.
ரவை சேர்க்குறாங்க. கேசரி மட்டும் தான் நான் ஃபுல்லாக எடுக்கிறேன் போல் வீடியோ. நான் வர்றதுக்கு முன்னாடியே சாப்பாடு செஞ்சுட்டாளுங்க. நல்லா கட்டி இல்லாமல் கிளறுங்க.
ம் ம் அதுக்குதான் தண்ணி நிறைய வச்சு.
போடா போடா போடா.
கேசரியில போட்டுறோம்.
கலர்
விடு விடு விடு. சாதம் நீங்க தானே போதும்.
ஈசாய் கேசரி யாருக்கு வேணும்?
நீங்க கலர் இப்ப கூட போட்டுக்கலாம்.
போடலாம்ல அபி?
ஆ அது ஒண்ணுமே
கலர் பொடியடா அபி. அபி நல்லா வரும் போல கேசரி.
கேசரி மட்டும் எங்களுக்கு முன்னாடி கொஞ்சம் தரீங்களா? சுட சுட சாப்பிடணும்.
Okay done.
இப்படி எல்லாம் கேட்டா பயந்துருமா?
உனக்கு தான் ஃபர்ஸ்டா?
கலர் எங்கடி அவங்க கையில கொடுத்தோமே, அங்கதான் எங்கேயாச்சும் இருக்கும்.
கிண்ணத்துல தான் போட்டு வச்சிருந்தேன்.
நீங்க என்னென்ன திங்ஸ்லாம் போட்டீங்க?
ஆ
உங்க வீட்ல இருந்து என்னென்ன திங்ஸ் எடுத்துட்டு வந்தீங்க நீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட தொடர்றது?
இன்னமும் ரெண்டு ரெண்டு சின்ன பாத்திரமும் அப்புறம் வந்து பத்து ரூபாய்க்கு நாங்க
ம் ம்
இறக்கிடுவா.
எதுவாச்சும் வாங்குறதுக்கு எடுத்துன்னு வந்தோம் பத்து ரூபா காசு.
ஆஹா, தண்ணியா இருந்தாதான் நல்லா இருக்கும்.
ஓகே.
அப்படி ஆறு ஆறு வாங்கி
அப்புறம் வந்து சர்க்கரை,
அப் ம் சர்க்கரை,
அப்புறம் வந்து எண்ணெய்.
எண்ணெய் எடுத்துட்டு வந்தீங்க. ஓகே, நீயும் உங்க அக்காவும் எடுத்து எடுத்துட்டு வந்தீங்க. சூப்பர். ஓகே,
இதையே போட்டு செஞ்சிடலாம். இந்த கரண்டி ஓகே தான்.
இது கிளறிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம், இது அவ்வளவுதான்.
ரெடி.
கொதிக்குது. சூப்பரா வரும் போலயே.
ம், இறக்கிட்டு இறக்கிட்டு
எனக்கு ஃபர்ஸ்ட்
சர்க்கரைலாம் நல்லா போட்டீங்க போல.
அந்த நக்கி பேர் அதுல பட போகுது.
பொறுமையா பொறுமையா.
சரி கொண்டா, நான் இறக்கு.
இங்க உருளைக்கிழங்கு ஃப்ரை கூட செஞ்சுட்டாங்க.
போடுங்க.
Okay, next vegetable biryani.
அக்கா எழுந்துக்க சொல்லு.
இது ஃப்ரை பண்றதுக்கா?
இது அது எங்க இருந்து பத்தம்மா?
பானிபூரி ஃப்ரை பண்றது. அதுவே பத்த கொஞ்சம் தான் போட்டிருக்கோம்.
பத்தாதே. ஆ,
அப்புறமா வாங்கிக்கலாம்
ஊத்திடுவா
அதுக்குதான்
யாருக்குன்னா இருக்குன்னா சொல்லு.
மொத்தத்தையும்.
ஊத்திடு.
ஊத்து, எவ்வளோ வேணுமோ.
ஏன்னா அது வே சமைக்கிறது இல்ல, அதிகமா இருக்குல்ல காயெல்லாம்.
நிறைய பேர் சமைக்கிறீங்க.
இப்ப யாரு வீட்டுல போய் வாங்குறது?
இந்தா
மறுபடியும் ஒரு ஒரு ரவுண்டு.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் வாங்கணும்.
வாங்கிதான் நம்ம வேற வேலை.
ஆ போ.
திரும்பியும் ஒரு ரவுண்ட் அதான் உனக்கு.
அவ எல்லாத்தையும் அருமையா கட் பண்ணி வச்சுட்டா ஃபர்ஸ்ட். அதான் பெரிய விஷயம்.
ம்
உப்பு இல்லம்மா, இந்தா
அபி
சால்ட். ஏய் ஏய்,
இவங்க பிடிவாதமா இருக்கிறாங்க இங்க உட்காந்து இருக்கிற செஃப்.
நாங்க தான் செய்வோம். நான் தான், நாங்க தான்.
இவங்க தான் செய்வாங்களா? சரி ஓகே, அவங்க வி விருப்பப்படி அங்கே உட்கார வச்சிட்டோம். கொஞ்சம் சஜெக்ஷன் மட்டும் நாங்கள் சொல்லுவோம். அங்கே ஒருத்தி தண்ணி திருடி குடிக்கிறாங்க.
இஞ்சி பூண்டு போடணும் தானே வெங்காயம்.
என்ன தங்க பண்ண போறீங்க?
மேடம், நீங்க சமையல் பண்ணும்போது ரொம்ப டிஸ்டர்ப் பண்றீங்கன்னு சொல்றாங்க.
ஆ இப்ப பேஸ்ட் பண்ணணும்.
இங்க எடுத்து வச்சிருந்த தண்ணி எல்லாம் குடிச்சிட்டு இருக்கீங்க.
இரு இரு, நல்லா வதங்கட்டாது.
இதெல்லாம் சரியா சொல்லுங்க?
அப்படிதான் வதங்கும்.
இதெல்லாம் சரியா மேடம்?
குடுங்க மேம்.
போடுட்டா
ஆ சரிடா.
அவ கட்டிக்கிறேன்.
இந்த இப்படிதான் வதங்கும்.
பச்சை மிளகா போட்டுட்டா
தேவையான அளவு உப்பு. ம் போடுமா, இப்ப பச்சை மிளகா போடு.
அப்புறமா போடு, வதங்கிட்டு அப்புறம் தக்காளி போடு.
போட்டுட்டா.
இது அப்படியே வதங்கிட்டதுக்கு அப்புறம் தக்காளி தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு அந்த இது புதினாவும் கொத்தமல்லியும் வதக்கிட்டதுக்கு அப்புறமா தான் காய் போடணும்.
காய் ஆ கொத்தமல்லி
முடிஞ்சா தயிர் போட்டா கூட போடலாம்.
ஆ இருக்கு, தயிர் இருக்கு. நல்லா வதக்காசினி.
தண்ணி ஊத்திருக்கு.
ஏய் வேற கத்துணி தாங்கடி, இது சூடா இருக்குடி.
இந்த காய்கறிலாம் நீங்க தான் கட் பண்ணீங்களா?
நான் தான் கட் பண்ணேன் எல்லாத்தையும்.
நீங்க முன்னாடியே முடிச்சதால தான் சீக்கிரமா முடிய போகுது போல இவ்வளோ ப்ராஜெக்ட்.
எல்லாத்தையுமே நான் தான் கட் பண்ணேன்.
அப்படிங்களா? சரி அபி, நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க எதுவுமே பண்ண
அப்படி வந்து எல்லார் வீட்ல இருந்து எல்லார் பொருளையும் அவ தான் லிஸ்ட் போட்டு எடுத்துட்டு வந்தா.
கலெக்ட் பண்ணிட்டு வந்தா. ஓகே, இவங்க தான் வந்து
லீட் பண்ணாங்க டீம்.
ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் செய்யணும்னா அதுக்கு திங்க் பண்ணணும்.
இந்த பாராட்டுக்கெல்லாம் காரணம் நான் இல்ல, இவரு
அதுக்காக இவங்க தான் வந்து
அந்த கிரெடிட்ஸ்.
எங்க அண்ணன்.
கிரெடிட்ஸ். Okay okay. நீங்க அடுத்து உப்புலாம் சாப்பிட்றீங்க. இவ இருந்தா ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவா போலயே. நாங்க அவங்க செஞ்சதுலயே நாங்க ஒரு ஸ்வீட் மட்டும் கொஞ்சம் எங்களுக்கு கொடுங்க, அப்புறமா சாப்பாடு எங்களுக்கு கொஞ்சமா கொடுங்க எங்களுக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு இல்லை கொஞ்சம் நிறையவே கேசரி மட்டும் நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா எங்களுக்கு சூடாக இருந்தால் தான் பிடிக்கும். எங்களுக்கு இல்லை, எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் பாப்பாக்கும் எனக்கும் கொஞ்சம் கேசரி மட்டும் கேசரி நாங்கள் சாப்பிட்டுட்டு சாப்பாடு நாங்கள் கொஞ்சமாக வாங்கிப்போம் டேஸ்ட்டுக்காக. ஓகே விளக்கியா?
ஹாய், இப்போ எங்களோட வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அது நம்ம பார்க்கலாம்.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன்.
இப்போ
எதையோ சாதிச்ச ஒரு
இதோ இருக்கு எங்களோட வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிட்டே இருக்கு. எங்களோட வெஜிடபிள் பிரியாணி
புதினா வாசனையா
இப்போ வந்து வெஜிடபிள் ரைஸ் பாதி கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இந்தாங்க டேஸ்ட்
ஸோ இருங்க, நான் கொஞ்சம் டேஸ்ட் பார்த்து தரேங்க.
டேஸ்ட்.
அதை பாரு, அதை காட்டு செல்லுல போட்டோ எடு.
என்ன எழவு ஜி இது?
கொஞ்சம் ஓகே தான் பசங்க செய்யுது
ம் ம்
கண்மணி அக்கா அந்த தட்டு தாங்க.
பாருங்க. ஆ தோமா
உப்பு காரம் ஏதாச்சும் போடணுமா? உப்பு போடணுமா?
கொஞ்சம் மீல் மே உப்புலாம் இருக்கு
கொஞ்சம் இருக்க போதும் போதுமா.
தம்பி பாட்டி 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 தம்பி
இருக்கு கொஞ்சம் மீல் மேக்கர் நல்லா தான் இருக்கு.
இல்ல கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாமா?
இருங்க இன்னொரு ஒரு டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
உப்பு வேணாம்.
ஏன்னா கேசரி சாப்பிட்டேன், கொஞ்சம் நாக்குக்கு சொரண தெரில.
கிளறாத பொறுமை.
கேசரி நல்லா இருக்கு,
ரொம்ப நன்றி.
கொஞ்சோண்டு சக்கரை கம்மியாக இருக்கு, ஆனால் பரவாயில்ல, it's okay.
இன்னும் எவ்வளவு சர்க்கரை போட்டணும்? ஒன்றரை ஒரு
இல்லை இல்லை சாடமோ தெரியுது, கொஞ்சம் கம்மியாக இருக்கு, ஆனால் சாப்பிட்லாம்.
தங்கமே இந்த பக்கம் வராத.
கொஞ்சம் பட்ஜெட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எல்லார் வீட்டிலேருந்தும் ரொம்ப கேட்க முடியல. சின்ன பசங்கள்லாம் அவங்க அம்மாலாம் திட்டுறாங்க, என்ன மாதிரிலாம் வருவாங்களா எல்லாரும்.
ஐயோ இவ்ளோ கேசரி இருக்கு தரையில.
இது ரொம்ப முக்கியமா முக்கியமாடா அது?
என்னோட குட்டி பிரின்சஸ் இங்கே பாருங்க, இங்கே எல்லாரையும் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணியிருக்கா. ஒரு காதுல ரோஸ் வச்சுனுக்குறா. இவங்க தான் எங்க வீடை சுத்தி இருக்கிற குழந்தைகள்.
தம் போடணும் இப்ப நெக்ஸ்ட்.
ரைஸ் போட்டாச்சு, கிளறுங்க கிளறுங்க.
மூடு மூடு.
என்னால கலர முடியலன்னு பாட்டி கலந்துட்டு இருக்காங்க.
அப்ப நீங்க உட்காரவே கூடாது. பிரிஞ்சி கொஞ்சம் கம்ப்ளீட் ஆயிடுச்சான்னு கொஞ்சம் காட்டுங்க.
கம்ப்ளீட் ஆயிடுச்சு மொத்தமா.
ஓகே, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு, பரவாயில்லையே.
லேசா மேல தேஞ்சிக்குது.
ஓகே, ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல, சாப்பிட்டா தான் தெரியும். ஓகே, என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஃபுல்லாக என்னென்ன டிஷ்ஷு செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் காட்ட முடியுமா?
நாய் மாதிரி பண்ற.
ஊசியா இது?
எங்கடா இது? இதான் கேசரி.
ஆ, நான் வெளி கட்டுறேன்.
நான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டேன். அடுத்து பொட்டேட்டோ ஃப்ரைவு,
ஏமா அது உடை கூட தெரியலையாமா? ஏமா ஏமா எங்க ஆக
பானிபூரிக்கு அந்த மேஷ் பண்ணி வச்சுருக்காங்க பொட்டேட்டோவை. அப்புறம் வந்து வெஜிடபிள் ரைஸ்க்கு பச்சடி. அதுக்கப்புறம் இந்த பானிபூரியும் செஞ்சுருக்காங்க. அடுத்து ஒயிட் ரைஸ், இது ஆல்ரெடி காட்டியிருக்க பானி தண்ணி. அடுத்து ரசம். ஓகே, சூப்பராக பண்ணியிருக்கீங்க. எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு எப்
ஓ, குரலி வித்தையா?
ஏமா இன்னொரு குண்டா அதே மாதிரி வச்சு நீங்க அது கொடுங்க, நம்ம சோறு வடிக்கிறதுக்கு எனக்கு வேணும். இசைடியம்மா
இசை இசை சாப்பிட ரெடியாடா தங்கம்? சாப்பிடுவீங்களா? அவங்களுக்கு ஆல்ரெடி சாப்பாடு ஊட்டியாச்சு. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவாளுங்க போல. ஏன்னா இங்கே உட்காந்தா ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ரெண்டு பாப்பாக்கும் சாப்பாடு ஊட்டிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டா போதும். இப்போ சும்மா பானிபூரி சாப்பிட்டாலே போதும்.
போ, வேணாம், போ. நான் இசை கூட்டி விட்டுக்கிறேன் பாத்து.
ரெண்டு மணி அக்கா, ரெண்டு மணிக்கு ஏய், கூப்பிடுறாங்க பாரு. ஏய், உள்ள எங்கேயா?
இசை போய் அக்கா மடியில உட்காந்துக்கோ.
ஏய், தனித்தனியா உட்காரு.
அவளுங்க எதுவும் சாப்பிட மாட்டாளுங்க. அந்த பானிபூரிக்கு மட்டும் தான் உட்காந்து.
இல்லையா?
ஏய், தட்டு இல்லாத மாரி எப்படி வச்சுக்கிட்டு பாரு.
தசு காமி.
என்ன அவள்தானா?
இதோ இருக்கு.
இல்ல, ஆள் அவள்தானான்ற.
கொஞ்சம் கொஞ்சமா வைமா கேசரி.
கொஞ்சம் கொஞ்சமா வை. ஆயா செஞ்சுட்டு
அவளுங்க கேசரியை மட்டும் சாப்பாடுல பிசைஞ்சிருவாளுங்க சின்ன பசங்க.
அதே
நான் அந்த சோறை துண்ண.
ஒரு விருந்தே ரெடி பண்ணிட்டாளுங்க. பாருங்க, எங்களுக்கு மட்டும் கொஞ்சோண்டு சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டோம். பாப்பா வந்து சாப்பிட மாட்டாங்க. இப்போ நான் கொஞ்சம் சாப்பிட்டு உங்களுக்கு வந்து ரிவ்யூ சொல்கிறேன்.
நல்லா இருப்படா, போடா. உன்னையெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
சூப்பராக இருக்கு கார்த்தி. இந்த நீ சாப்பிடு.
கொஞ்சம் கட் பண்ணு.
ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.